வெல்க.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி.
ஏசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
தீரா பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.
சீரா பெருந்துறை நம் தேவன்.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோ கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவியில்லாத உடலும் தணியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துணியனின் பாதத்தில் அன்பு உதவி செய்ய தொண்டர்களும் கூட்டு கண்டார். அலையாத அறிவையும் மாயனது தந்தையே ஆதி கடவுள் வாழ்வே அமுதீசன் ஒருபால் அகலாத சிவவாணி அருள்வாணி அபிராமியே.
சந்தத்தம் வந்த தொடராதே, சஞ்சலம் துஞ்சி திரியாதே. தந்தியில் பொம்பை புணர்வோனே, சங்கர் பங்கி சிவைபாலாம்.
செந்திலங்கண்ணின் கதிர்வேலா
திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு. ஏழினை உரிதவந்தி கயவாணி, இரவு பகல் மனதுந்தி தொடராதே. மயிலகர்கள் இடையாந்த திணைக்காவல் பகலபுர மகளை வந்து தனிவோனே.
பழனிமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு. பௌர்ணமிகள் ஏற்றி மறவாதே, மனதை துயராக்கி உழலாதே. தத்துவ விதி வாக்கியம் உணர்வோனே, பழனி மலை மீத அருள்வேலா. பழனிமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு. நதி முகமேனும் கொடியாதே, நெறிவிழிகளேனும் நிகராலே. மறுவோனே மறுவலார் உலகாலா.
ஆனந்தத்து அழுந்தல். எடுத்த பிறவியிலேயே ஆன்மா இறைவனை பேரானந்தத்தைப் பெற்று அதில் தோய்தல்.
ஆனந்தத்து அழுந்தல்.
திருச்சிற்றம்பலம்.
புணர்ப்பதொக்க எல்தையல்னை ஆண்டு போன நோக்கினாய் புணர்ப்பதல் திதெல்ற போது நில் நொடில் நொடில் நிதாம்.
புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நில் கழல்கனே புணர்ப்பதாக அங்கநாள புங்கமான போகமே.
போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதியில்பமும் ஏகனில் கழல் இணையலாதி ஏனன் எம்பிரான்.
ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என்கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே.
ஐயனில் நதல்ல தில்லை மற்றோர் பற்றுவல்ஜனேன் பொய்கலந்ததல்ல தில்லை பொய்மையேன் என் எம்பிரான்.
வைகலந்த கண்ணி பங்க வந்து நின் கழல்கனே வெய்கலந்த அன்பரன்பு எனக்குமாக வேண்டுமே.
வேண்டும் நில் கழற்க நல்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவயல்ந்து அருளுனே.
பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து வண்ணனின் வணங்கவே.
வணங்கும் நில்னை மல்னும் வெண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கு நில்னை எய்தலுற்று மற்றோர் உண்மையில் மயில்.
வணங்கியா விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க கொலோ நினைப்பதே.
நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையேய வாக்கினால் நினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே.
அனைத்துலகுமாய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்தெனைத்ததெப்புறத்த எந்தை பாதம் எய்தவே.
எய்தலாவதில்ந்து நில்னை எம்பிரான் யுவஞ்சனிற்கு உய்தலாவத் உன்கண் அன்றி மற்றொருண்மையில் மயில்.
பைதலாவதென்று பாது காத்திரங்கு பாவியேற்கு இதழாது நின் கண்ணொன்றும் வண்ணமில்லை ஈசனே.
ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் மல்கும் மெல்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேதையேன் என் எம்பிரான்.
நீசனேனை ஆண்டு கொண்ட நின்வலாவோர் நின்னலால் தேசனே ஓர் தேவருண்மை சிந்தியாது சிந்தையே.
சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரிலைம்புலன்களான் முள்.